ரங்கநாதனுடைய திருக்கைகள் அபயமுத்திரைய காண்பிக்கிறது. அபயமுத்திரைய காண்பிக்கிறது என்னத்தை சொல்றது அப்படின்னா, அப்பா ஒரு பலனை உத்தேசிச்சு நீ ஒரு முறை சரணாகதி பண்ணிட்ட, எனக்கு நித்திய நித்தியம் ரிமைண்டர்லாம் பண்ண வேண்டாம் என்பதுதான் தெரியப்படுத்துறதுன்னு சொல்லி சொன்னார். ஏன் மறுபடியும் மறுபடியும் பண்ண வேண்டாம்? பிரம்ம வித்யா நியாயம், பிரம்மாஸ்திர நியாயம்னு ரெண்டு நியாயம். பிரம்ம வித்யன்னு சொல்லச்சே மோட்சத்தை காண்பிக்கக்கூடிய வித்தியைகளாக 32 வித்தியைகள் சொல்லப்பட்டுள்ளன. அதுல ஞாச வித்யை என்கிற இந்த சரணாகதியும் கூட அந்த பிரம்ம வித்யில அடக்கமானதுதான். ஆனா அந்த பிரம்ம வித்யை சொல்லச்சே ஆப்பிரயாணாத்துன்னு சொல்லிருக்கு. ஒரே ஒரு முறை அனுஷ்டிச்சா போறாது, நாம எத்தனை நாள் வரைக்கும் இருக்கமோ அத்தனை நாள் வரைக்கும் அந்த உபாசனம் பண்ணிட்டே இருக்கணும் என்பது அந்த இடத்துல சொல்லி சொல்றது. ஆகையால இதுவும் பிரம்ம வித்யை ஆயிட்டு அப்படின்னால சரணாகதியும் நித்திய நித்தியம் பண்ணிட்டு இருக்கணுமோ என்னமோன்னு ஒரு சந்தேகம் வருது. இது பிரம்ம வித்யா இருந்தாலும் சரணாகதிக்கு ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கு. இந்த சரணாகதின்றது ஒரு முறை பண்ணா போறோம். பிரம்மாஸ்திர நியாயம்னு ஒரு நியாயம். பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணியாச்சுன்னாக்க அதுல ஒரு சந்தேகப்பட்டு மேல ஒரு காரியம் பண்ணுமானாக்கா, இன்னொரு அஸ்திரத்தை அதுக்கு மேல பிரயோகம் பண்ணுமானாக்க அந்த பிரம்மாஸ்திரம் வந்து போயிடும், அது கட்டு போயிடும். அங்க விசுவாசம் வேணும். இந்திரஜித்து ஹனுமார பிரம்மாஸ்திரத்தால கட்டி போட்டார். அந்த கட்டு வெளியில தெரியாது, ஆனா பிரம்மாஸ்திரத்தால கட்டுண்டு அவர் கீழே விழுந்துட்டார் ஹனுமார். ஆனா இந்த ராட்சசர்கள்லாம் இவர் பிரம்மாஸ்திரத்தினால கட்டுண்டு அவர் விழுந்திருக்கேன்றத புரிஞ்சிக்கல இவாள்லாம். இவர் ஹனுமார் விழுந்த உடனே இவாள் என்ன பண்ணா, அங்க இருக்கிற சணலை கொண்டு வந்து கயிறு என்ன கயிறு இருக்கோ அந்த கயிறு இது எல்லாத்தையும் கொண்டு வந்து அவரை போட்டு மறுபடியும் மறுபடியும் கட்டினா. இன்னொரு கட்டு கட்டின உடனே என்ன ஆகி போச்சு, அந்த பிரம்மாஸ்திரத்தினால கட்டின கட்டு இருக்க அது விடுபட்டு போயிடுச்சு. இருந்தாலும் ஹனுமார் ஏதோ கட்டுண்டா மாதிரி ஒரு பாவனை பண்ணிட்டு வாய்முண்டு இருந்தார்னு அங்க சொல்லி சொல்ற. ஆகையால இங்க பிரம்மாஸ்திர நியாயம்ன்றது என்னன்னாக்க இதுல ஒரு மகா விசுவாசத்தோட இருக்கணும். ஒரே ஒரு முறை எம்பெருமான் இடத்துல சரணாகதி பண்ணாலே போருமா? அந்த ஒரு முறை சரணாகதி பண்ண உடனேயே நாம என்னென்ன விரும்புறோமோ நாம விரும்புறது மொத்தத்தையும் பெருமாள் கொடுக்கறதுக்கு சித்தமா இருந்துருக்கார், மொத்தம் கொடுத்துட போறேன். மறுபடியும் மறுபடியும் நாம சரணாகதி பண்ணினோமானாக்க, அசக்கிரத அனுஷ்டானம் கணக்கு பண்ணினோமானாக்க கொடுக்கறதுக்கு வேற என்ன இருக்குது? எல்லாத்தையுமே பெருமாள் கொடுத்துடுறேன். கொடுத்த பிற்பாடு வேற ஒன்றும் தன்னிடத்துல இல்லாததுனால நாம பண்ணின சரணாகதிக்கு தான் ஒன்னும் கொடுக்க முடியாத போயிட்டேன்னுட்டு பெருமாளை ஒரு கடனாளியா ஆக்கிடுறதாம். அப்பா என்ன தயவு செஞ்சு என்ன கடனாளியா ஆக்காத, நான் ஒரே ஒரு முறை சரணாகதி பண்ணா போறோம், எனக்கு ரிமைண்டர்லாம் மறுபடியும் கொடுக்க வேண்டாம், அதுக்காக தான் நான் இந்த மாதிரி அபயமுத்திரையை நான் காண்பிக்கிறேன்னு சொல்லி சொல்றேன்.